ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? நம்ம சாப்பாட்டுக்கு வந்து கடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் கத்திரிக்காய் ஒரு 4 இருந்தால் போதுங்க. அதை வச்சு நம்ம கடிச்சுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவிட்டு கத்தியில ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வெட்டிக்கலாங்க. இது வந்து நம்ம பருப்பு சாப்பாடு, ரச சாப்பாடு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் கடிச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வெட்டியாச்சுங்க அழகா. இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அது கூட நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வைக்க தேவையில்லை. சட்டுன்னு நம்ம தோசைக்கல்ல வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துல இந்த டிஷ் நம்ம செஞ்சிடலாம். ரச சாப்பாடு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம கடிச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ரவுண்டா எடுத்து நம்ம தோசைக்கல்ல அப்படியே அழகா வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம தோசைக்கல் ஃபுல்லாக அதை வச்சாச்சுங்க. இப்போ இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றியும் ஊற்றிட்டு சென்டரில் ஊற்றினா எல்லா காயும் நல்லா எண்ணெயில் வணங்கிரும். இதே மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்த பின்னாடி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாம். அது வந்து டக்குன்னு வணங்கிரும். கத்திரிக்காயும் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் கருக வணக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் அது கூட வச்சுக்கலாம். லெமன் ரைஸ் அது கூட வச்சு கூட சாப்பிடலாம்.
இப்போ ஒரு சைடு இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சுங்க. இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு ஒவ்வொன்றா அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. இப்போ ரெண்டு சைடும் நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து 4 கத்திரிக்காய் போட்டேங்க. 4 கத்திரிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா 2 டைம் தோசைக்கல்ல போட்டு ரவுண்டாக போட்டு எடுத்துட்டேன். சுட சுட மொறு மொறுன்னு கத்திரிக்காய் ஃப்ரை ரெடிங்க. 2 டைம் தோசைக்கல்ல போட்டு எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான சைட் டிஷ் நம்மளுக்கு ரெடி. இது பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு சாதம், சாம்பார் சாதம், ரச சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்ல வந்துடும். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.